The side, the bus came. Once the bus came, people started pushing everybody. Then since they were standing in the side also, people started falling on us.
நூறு பேர் இருநூறு பேர் மேல வந்தா எப்பமா
If one hundred, two hundred people fall on us, how can we stand steady?
உங்க அம்மா கீழே, இது பக்கத்துல, அதுக்கு மேல அவங்க சித்தி, உங்க பையனும் அந்த மாட்டேங்கிட்டான்.
So, madam, the deceased person's sister's daughter is she. So maybe they went as a group. They were standing in the side. தங்கம், நீங்க கீழே விழுந்துட்டீங்களா? ஏதாவது தலையில அடிபட்டுச்சா?
கீழே
I fell on somebody, many people fell on me.
இதை தாங்க முடியாம கடிச்சிருக்கு, கடிச்சிருக்கு போட்டு.
என்னங்கம்மா?
இது மேல விழுந்தோடனே தாங்க முடியாம முண்ட முடியல ஒண்ணும் இல்ல, கடிச்சிருக்கு. இவங்க போய் அவங்கள கடிச்சிருக்காங்க, மேல விழுந்தவங்கள.
So people also bit each other. When people fell on each other, that anxiety, they started biting each other.
நூறு பேர் ஐம்பது பேர் மேல அதுக்கு மேல அதுக்கு மேல சித்தி அம்மா கீழே, ரொம்ப கீழே.
So mother, her mother and the deceased person were below her. She was on top of them, somebody on top of her.
And in this police quarter, somebody else also.
ஆமா, இந்த போலீஸ் குவார்டர்ல வந்து நிறைய பேர் போயிருப்பாங்க.
அவங்க
Lot of people went, but people got minor injury, and only deceased person is from this family.
Very sorry, very sorry.
படிக்கணும். அம்மா, நம்ம நம்ம மாவட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா? இந்த கஷ்டத்துல நாங்களும் ஒரு நிதியுதவி பண்ண போறோம். கட்சி தலைவர் வருவாங்க, அவங்களும் வந்து உங்களுக்கு நிதியுதவி செய்வாங்க. ஒரு வாரம் கழிச்சு
Son.
அவங்கள யார் அடுத்து கூப்பிட்டு போவாங்க? Taking treatment in the private hospital. So a lot of people went home directly.
G H ஏன்னா எட்டத்துல சொல்லி அவங்க பக்கம் போயிட்டாங்க.
They didn't go to G H.
மரத்துல என்னாச்சு?
ஆப்போசிட்ல தான் மேடம் மரத்துல ஏறினாங்க. இந்த சைடு ஏறினதுல கீழே விழுந்துட்டாங்க.
இந்த மரத்துல ஏறி இருந்தாங்களான்னு கேக்குறேன்.
ஆ ஏறி இருந்தாங்க. ஆ கன்ஃபார்ம் ஏறி இருந்தாங்க பசங்களுக்கு. ஏன்னா அந்த பார்க்குற ஒரு ஆர்வத்துல அவங்க ஏறிட்டாங்க. ஏன்னா இடம் கொடுக்கல யாரும். பசங்க மட்டும்தான், லேடிஸ் நாங்களே கீழே தான், பசங்க மட்டும் ஏறினாங்க.
The youth were in the tree because
Small small boys, they
பாக்குற ஒரு
they want to see.
were see active.
அக்கா, அக்கா, நீங்க டிச்ல விழுந்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் எல்லாம் டிச்சில் விழுகுறோம் அப்படின்னா அங்க டிச் இருக்குன்னு தெரியும். ஆனா நாங்க டிச் இருக்குன்னு கத்துறோம். ஏன்னா இங்க பையன், இந்த சைடு பொண்ணு, அவங்க யாருமே வந்து ஒத்துழைச்சு டிச்சில இருந்து காப்பாத்துற மாதிரியே தெரியல. எல்லாருமே கை கோத்து கை கோத்து கை கோத்து கொண்டு போய் பின்னாடி தான் தள்ளுறாங்க. முன்னாடி மூவிங்ல யாருமே விடல. இப்ப டிச் இருக்குன்னு சொன்னா உயிரை காப்பாத்தணும்ல.
அம்மா, ஒரே We are aware there is a ditch. We are aware there is a ditch here, but we don't have any other option. We all fell into the ditch. When we are asking for help, the volunteers who got formed, they're trying to push people behind. Nobody was coming to help us. So a lot of people fell into the ditch. People were holding each other's hand. They were trying to push the crowd in the road towards front of us.
ஃபுல்லாவே மின் முன்னாடி வர்றதுக்கு சான்ஸ் நோ சான்ஸ். ஃபுல்லாவே ரோட்ல இருந்து இப்படிதான் பின்னாடி தான். இப்ப ஹெல்ப் பண்ணி காப்பாத்தணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? காப்பாத்தணும்.
பிடிச்சி இழுத்து காட்டுறாங்க.
The crowd was falling like this.
இவங்க ஃபுல்லா கை Name ஃபுல்லா ஹெவியா பிடிக்கிறாங்க.
The, the crowd was falling to the side. People are pushing crowd in the this side. So all of us were pushed to the side.
அந்த மூவ் பண்றது கொஞ்சம் கூட சான்ஸே யாருக்கும் கிடைக்கல. நான் வெளியில பையன் டிச்சு இருக்குன்னு தாண்டி போறோம். அடுத்த மூமெண்ட் எல்லாமே டக்கு டக்குன்னு உள்ளே விழுகுறாங்க.
நீங்க பையன் பொண்ணோட வந்தீங்களா?
ஆ
She came with her son and daughter. In one hand son, another hand daughter.
No, அவங்களுக்கு காயம், ரெண்டு காயம், பையனுக்கு காயம், பாப்பா காயம்,
Children got injured in the leg.
காயம். ஆ, அந்த கம்பி அந்த கம்பி கிழிச்சிருக்கு சைடுல அந்த காட்டு போட்டு பாதி பேர்லாம் சோல்டர்ல குழந்தை இருக்கவங்களாம் டிச்சுக்குள்ள விழுகுறாங்க
இவங்க ஐயா ஐயா எம்பி கேட்கறது ஏன் பயப்பட ஆரம்பிச்சீங்க? எப்ப பயம் வந்தது?
சார். எங்களை எப்படின்னா எங்களோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும். நாங்க அதுல இப்பதான் மீண்டே வந்திருக்கோம் அப்படிங்கிறப்ப எங்களுக்கு யாருமே பாதுகாப்பு இல்லை.
இல்லைங்க இல்லைங்க அம்மா, அவங்க கேட்கறது இது எப்ப ஆரம்பிச்சதுங்க?
இன்னைக்கு இருக்கிற இவங்க பாதுகாப்பு தான் அன்னைக்கு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நாங்களாம் இவ்வளவு அழகா தனியா பேச மாட்டோம்.
அம்மா அம்மா இல்லைங்கம்மா, அம்மா அவங்க கேட்கறது எப்ப இது ஆரம்பிச்சது?
vijay சார் வந்து என்ட்ரி ஆனப்ப நாங்க உயிர் அடுத்தடுத்த.